இப்படி கலர் கலரா இருக்கக்கூடிய செம்பருத்தியோட குச்சிகளை ஒரே செடியில கிராஃப்டிங் பண்ணிட்டா எப்படி இருக்கும்? இந்த வீடியோ பதிவு யாருக்காக அப்படின்னா ரெகுலர் நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு மட்டுமே. இந்த வீடியோ பதிவில் எப்படி கிராஃப்டிங் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லி கொடுக்க போறேன். எங்களை பார்த்து நீங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா என்ன செடிகள் தளிர்கள் விட்டு வளரும் போது உங்களோட செடிகளும் வந்துரும். இதுக்கான ரிசல்ட்டை நெக்ஸ்ட் வீடியோ பதிவு தான் பார்க்க போறோம். பட் எப்படி கிராஃப்டிங் செய்யணும் அப்படின்றத கொடுத்துருக்க, மறக்காம வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு செடிகள்ல நிறைய மல்டி பிரான்ச்சஸ் இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எத்தனை கலர்ஸ்ல நம்ம கிராஃப்டிங் செய்ய போறோமோ எல்லா செடிகளோட சயான் பகுதின்னு சொல்லுவாங்க, அதாவது மேலே ஒட்டு கட்டக்கூடிய பகுதியை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறோம். நம்ம செலக்ட் பண்ற அந்த குச்சியோட திக்னஸும் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிட்டு இருக்கிறோட திக்னஸும் சேம் ஒரே மாதிரி இருக்கிறதா பாத்துக்கணும். ஸோ இங்க பாருங்க, ரெண்டே ஒரே சைஸ் இருக்கு. நான் பண்ண மாதிரி இந்த மாதிரி ஸ்லாண்டிங் கட் கொடுத்து அதுல டைட்டா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டை வச்சு காத்து போகாம நல்லா டைட்டா கட்டிட்டு போறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு செடியில உங்களுக்கு எத்தனை கலர்ஸ் வேணுமோ அத்தனை கலர்ஸை வந்து நீங்க கண்டிப்பா அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த முக்கியமான விஷயம், இதை அட்டாச் பண்ண உடனே அதுக்கு மேல ஒவ்வொரு கிராஃப்டர் போர்ஷன்லையுமே பிளாஸ்டிக் ஷீட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. மேல இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் காஞ்சு போகாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபுல்லாவே. ஸோ கண்டிப்பா யார் வீட்டையாவது செடிகள் இருந்தது அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க. ரிசல்ட்டை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம்.